அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கான காணொளியில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா, நம்மினுடைய துஆக்கள் மிக விரைவில் அல்லாஹ்விடத்தில் சென்றடைந்து நம்முடைய துஆக்களுக்கு மிக விரைவில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். அது மட்டுமல்லாமல் 1000 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை அனைவரும் ஓதுங்கள். இன்னும் இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் முழுவதுமாக இந்த காணொளியை பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாக, பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நாம் இந்த ஒரு வஜீஃபாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன தேவைகள் கேட்டாலும் நமக்கு உடனடியாக நம்மினுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவதோடு பல ஆயிரக்கணக்கான சிறப்புகளை அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவுக்கு கொடுத்திருக்கிறான். எப்படி என்றால், அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான வஜீஃபா. இன்னும் இந்த ஒரு வஜீஃபா 100 பெயர்களை, 99 பெயர்களை கொண்ட ஒன்று. இந்த 99 பெயர்களுக்கும், ஒவ்வொரு பெயர்களுக்கும் அல்லாஹ் 100 100 சிறப்புகளை அல்லாஹ் தருகின்றான். ஒரே ஒரு பெயருக்கு 100 சிறப்புகள். அப்படி என்றால் 100 பெயர்களுக்கு, 99 பெயர்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும் பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, நிறைய சிறப்புகளை, நிறைய பலன்களை அல்லாஹ் தருவதோடு நம்மினுடைய துவாக்களையும் கபூல் செய்து தரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான வஜீஃபா. அதுதான் அல்லாஹ்வினுடைய திருநாமமான அஸ்மாஉல் ஹுஸ்னா உடைய 99 பெயர்களை ஓதி யார் ஒருவர் துவா கேட்கிறாரோ அவருடைய துவாக்கள் மிக விரைவில் கபூலாக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய திருநாமத்தை யார் மனப்பாடம் செய்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் துவா கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு திக்ரை ஓதி, இந்த ஒரு வஜீஃபாவை ஓதி உங்களுடைய துவாக்களை கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய துவாக்களுக்கு மிக விரைவில் பதில் கிடைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.